நாள் 16. சுய அன்பின் சக்தியை தெரிந்து கொள்ள கேள்விக்கு விடை எழுதி அதன் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் விஷயத்திற்கு நாங்கள் முழுக்கு போடுகிறோம். நாங்கள் சுய அன்பை பற்றி பேசுகிறோம். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். சுய அன்பு அது வெறும் வார்த்தை அல்லவா? சரி, என் நண்பன் ஜேமியை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். ஜேமி எப்போதும் எல்லோருக்கும் உதவுவார். அழுவதற்கு தோள் வேண்டுமா? ஜேமி இருந்தார். உங்களுக்கு உதவ யாராவது தேவையா? வரிசையின் முதலில் ஜேமி இருந்தார். ஆனால் இங்கே விஷயம் என்ன தெரியுமா? ஜேமி சோர்வடைந்தார். ஏன்? ஏனெனில் இந்த சமன்பாட்டில் மிக முக்கியமான நபரை ஜேமி மறந்துவிட்டார். நாம் அனைவரும் சில நேரங்களில் ஜேமியை போலவே இருக்கிறோம், இல்லையா? மற்றவர்களை கவனித்துக் கொள்வதில் நாம் நம்மை பிஸியாக இருக்கிறோம். நாம் நம்மை கவனித்துக் கொள்ள மறந்து விடுகிறோம். ஒரு நாள் ஜேமி ஆன்லைனில் சுய அன்பு வினாடி வினாவில் தடுமாறினார். 3 நிமிடங்கள் என்று அது கூறியது. நான் என்ன இழக்க வேண்டும்? ஜேமி யோசித்தார். மற்றும் என்ன தெரியுமா? அந்த 3 நிமிடங்கள் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டன. இப்போது சுய அன்பு ஏன் மிகவும் முக்கியமானது என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். சரி, உங்கள் மீது சில கேள்விகளை வீசுகிறேன். உலகளவில் சுமார் 85% மக்கள் குறைந்த சுயமரியாதையுடன் போராடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது மிகப்பெரியது. இதை பெறுங்கள். 60% மக்கள் தங்களுக்கு அதிக மரியாதை வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் காத்திருங்கள், இன்னும் இருக்கிறது. 85% பெண்கள் தாங்கள் கவர்ச்சிகரமானவர்கள் என்று நம்பவில்லை. மேலும் 78% பேர் மரியாதை மற்றும் அன்பை பெற தொடர்ந்து தங்களை நிரூபிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இங்கே விஷயம் உள்ளது. இது இப்படி இருக்க வேண்டியதில்லை. அங்குதான் சுய அன்பு வினாடி வினா வருகிறது. சரி, ஜேமிக்கு என்ன நடந்தது என்று சொல்கிறேன். வினாடி வினா எடுத்த பிறகு ஜேமி ஒரு பெரிய விஷயத்தை உணர்ந்தார். சுய அன்பு என்பது சில தெளிவற்ற கருத்து அல்ல. அது குமிழி குளியல் மற்றும் சாக்லேட் பற்றியது அல்ல. இது உங்களை புரிந்து கொள்வது, உங்களை மதிப்பது மற்றும் உங்களை நேசிப்பது பற்றியது. வினாடி வினா ஜேமிக்கு வடிவங்களை பார்க்க உதவியது. தனிப்பட்ட தேவைகளை தியாகம் செய்தாலும் கூட ஜேமி எப்போதும் மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுத்தார். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் போதுமான அளவு இல்லை என்று அந்த சிறிய குரல் கூறுகிறது. ஆனால் இங்கே அது நன்றாக இருக்கிறது. வினாடி வினா இந்த விஷயங்களை மட்டும் சுட்டிக்காட்டவில்லை, அவற்றை மாற்ற ஜேமிக்கு கருவிகளை கொடுத்தது. நேர்மறையான உறுதிமொழிகளுடன் நாளை தொடங்குவது போன்ற எளிய விஷயங்கள், அல்லது தேவைப்படும் போது இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வது. நாளுக்கு நாள் ஜேமி மாற ஆரம்பித்தார். சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்க தொடங்கினார். சுயமரியாதையை நம்பத் தொடங்கினார். மற்றும் என்ன தெரியுமா? மக்கள் கவனித்தனர், நீங்கள் வித்தியாசமாக தெரிகிறீர்கள் என்று. அவர்கள் சொன்னது சரிதான். தன்னை நேசிக்க கற்றுக்கொண்டதன் மூலம் ஜேமி ஒரு சிறந்த நண்பராக, சிறந்த தொழிலாளியாக எல்லாவற்றிலும் ஆனார். ஏனென்றால் இங்கே ரகசியம் உள்ளது. நீங்கள் உங்களை நேசிக்கும் போது மற்றவர்களுக்கு கொடுக்க உங்களுக்கு அதிக அன்பு இருக்கும். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அது ஜேமிக்கு மிகவும் நல்லது. ஆனால் நான் வித்தியாசமான இருக்கிறேன். என் நிலைமை கடினமாக உள்ளது. ஆனால் இங்கே விஷயம் என்னவென்றால், சுய அன்பு என்பது அனைவருக்கும் பொருந்தாது. இது உங்களுக்கு சிறப்பு, நேசத்துக்குரிய மற்றும் நேசிக்கப்படுவதை கண்டறிவதாகும். அற்புதமான லூயிஸ் ஹே கூறியது போல், நம்மை நேசிப்பது கிட்டத்தட்ட எல்லாவற்றிற்கும் பதில். இது அனைத்தும் அந்த மிக முக்கியமான உறவில் தொடங்குகிறது, நம்முடன் நாம் வைத்திருக்கும் உறவு. எனவே இன்றைக்கான சவால், எங்களின் சுய அன்பு வினாடி வினாவை எடுங்கள். 3 நிமிடம்தான். சமூக ஊடகங்களில் ஸ்க்ரால் செய்ய அல்லது ஒரு கப் காபி தயாரிக்க எடுக்கும் நேரத்தை விட இது குறைவான நேரமே ஆகும். ஆனால் அந்த 3 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். வினாடி வினா உங்களுடனான உங்கள் உறவை பற்றிய நுண்ணறிவுகளை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் சிறப்பாக செயல்படும் பகுதிகளையும் இன்னும் கொஞ்சம் சுய அன்பை பயன்படுத்தக்கூடிய பகுதிகளையும் இது உங்களுக்கு காட்டக்கூடும். மற்றும் இது எல்லாம் உங்களை பற்றியது.
இப்பொழுது மாற்றம் பயமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் பயங்கரமானது என்ன தெரியுமா? உங்களை உண்மையாக நேசிக்காமல் வாழ்க்கையை கடந்து செல்வது. ஏனென்றால் நீங்கள் உங்களை நேசிக்கும் போது மந்திரம் நடக்கிறது. நீங்கள் அதிக நம்பிக்கையுடனும் அதிக நெகிழ்ச்சியுடனும் மேலும் நீங்களாகிறீர்கள். எனவே நாளைக்காக காத்திருக்க வேண்டாம். ஒரு நாள் காத்திருக்க வேண்டாம். இப்போது வினாடி வினாவை எடுங்கள். சுய அன்பின் சக்தியை தழுவுங்கள். ஏனென்றால் என் நண்பரே, நீங்கள் மதிப்புக்குரியவர். நினைவில் கொள்ளுங்கள், நம்மை பற்றி நன்றாக உணருவது நல்லது. இது நமது ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் இன்றியமையாதது. இது நம் வாழ்வில் உள்ள மற்ற எல்லாவற்றிற்கும் அடித்தளம். எனவே சுய அன்பின் சக்தியை திறக்க நீங்கள் தயாரா? நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில் தொடங்கி உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாரா? சுய அன்பிற்கான உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது. அடுத்த முறை வரை உங்களை நேசித்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் அற்புதமாக இருக்கிறீர்கள், உங்களைப் போலவே.